ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No. 1 travel brand.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 22 புள்ளிகள் அதிகரிச்சு 23,750ல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் 0.39 புள்ளிகள் சரிஞ்சு 78,472ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசுறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், சந்தை மந்தையா தான் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி பாத்திருக்கீங்களான்னு முன்னால ஒருக்கா கேட்டீங்க. ஆனா இவ்வளவு அக்யூரேட்டா நான் பார்த்தது இல்ல. அப்படியே 0% up, no up no down. Sensex 78,472 அப்படியே நேற்றைய முடிவுல முடிவடைஞ்சிருக்கு. நிப்டி 23,750, வெறும் 22 புள்ளிகள் தான் ஏற்றம். சென்செக்ஸ் எடுத்தா 15 பங்குகள் அட்வான்ஸ் ஆயிருக்கு, 15 பங்குகள் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ நிப்டியில வந்து கொஞ்சம் சின்ன மாறுதல்கள், அட்வான்ஸ் 31, டிக்ளைன் 18, பட் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஓகே, இது என்ன காரணம் நான் நினைக்கிறேன்னா வந்து F&O expiry இன்னைக்கு ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, டெரிவேட்டிவ்ஸ். டிசம்பர் மாதத்திற்கான அந்த முன்பேர வணிக ஒப்பந்தங்களுடைய முதிர்வடையக்கூடிய தினம் இன்று. அது மட்டும் இல்ல, இதுல வந்து ஒரு இந்த ஷார்ட்டர் வீக் இந்த வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நேற்று ஒரு லீவு, கரெக்டா மிட் வீக்ல ஒரு லீவ் வந்துருச்சு. இதனால இதை விட வந்து இந்த கிறிஸ்துமஸ் காரணமாக நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து விடுமுறைகள் சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். FIS எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கெல்லாம். ஸோ அதனால வால்யூமே கடந்த சில நாட்களா பாத்தீங்கன்னா தின் வால்யூமா இருக்குது, வணிகத்தினுடைய அளவு குறைவா இருக்குது. அதனால ஒரு பெரிய சுவாரஸ்யம் இல்லாத ஒரு பக்கவாட்டு நகர்தல்ல சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல மார்க்கெட் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா செக்டோரல் இண்டெக்ஸ் எடுத்துக்கங்களேன், ஸ்மால் கேப் மட்டும் ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. அதே மாதிரி Nifty bank, FMCG, IT, metal, media இந்த அஞ்சும் இறங்கி இருக்கு. பட் மீடியாவை தவிர இந்த நாலுமே ரொம்ப அது இறக்கம்னே சொல்ல முடியாது, அது சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து இது ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. பட் புல்லிஷ்னஸ் நிச்சயமா இல்லைன்னு சொல்லலாம். எப்படின்னா 52 வீக் ஹை லோ அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு 52 வீக் ஹை 45 NSEல லோ 67. அதே மாதிரி லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது வந்து BSE எடுத்துக்கிட்டீங்கன்னா 268 அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது, 312 லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது. NSEல கொஞ்சம் மாறுதலா இருக்கு. பட் ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிக எண்ணிக்கையில வந்ததில்லை. ஸோ அதெல்லாம் பார்த்தா வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் இல்லை, கன்ஃபார்ம்டா சைட்வேஸ்ல கொஞ்சம் பேரிஷ் ட்ரெண்டோட தான் முடிஞ்சிருக்கிறதா தான் நான் பாக்குறேன். வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலும் இதுதான் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நாளையோ அல்லது திங்கள்.
புது வருஷம் வர வரைக்கும் இப்படிதான் இருக்கும் இந்த ட்ரெண்ட்.
நிச்சயமாக.
கமாடிட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சார்,
MCXல வந்து பாத்தீங்கன்னா கோல்டு 76,600, பெரிய மாறுதல்களிலே ஒரு சின்ன ஏற்றம் 0.5%. அது இந்த டாலருடைய மதிப்பு உயர்த்தல் காரணமா இருக்கலாம். வெள்ளியினுடைய விலையும் கிட்டத்தட்ட 90,000க்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து $2,625, சின்ன ஏற்றம். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் $30 தாண்டல, $30க்குள்ளதான் இருக்கு. தங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இன்னைக்கு அதனுடைய டிமாண்ட் காரணமாக $8.50 அதிகரிச்சிருக்கு. But US dollar change, stronger US dollar காரணமாக $1.50 குறைஞ்சிருக்கு. மொத்தத்துல $7 அதிகரிச்சிருக்குன்னு தான் பார்க்கணும். பெரிய மாறுதல்கள் இல்லை. கச்சா எண்ணெயுடைய விலையிலையும் அந்த $70 ஒட்டி $70.50 இருக்கு. MCX சந்தையில 6,000 தாண்டி ஒரு சின்ன ஏற்றத்துல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1% கிட்ட ஏறி இருக்கிறத பார்க்கலாம். 6,050 அந்த மாதிரி இருக்குது. அது வந்து இந்த டாலருடைய மாற்று விகிதம் காரணமாக கூட இருக்கலாம். ஸோ பெரிய மாறுதல்கள் இல்லாத சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் கோல்டு, சில்வர், க்ரூட் மூணு இருந்திருக்கு. ஆனால் டாலருடைய மதிப்பு தொடர்ந்து ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்னைக்கு 85 ரூபாய் 25 பைசான்னு ஸ்பாட் மார்க்கெட்ல ஆல் டைம் ஹை. NSEல 85 ரூபாய் 30 பைசா கிட்ட வந்துருச்சு. இப்போ 85 ரூபாய் 29 பைசா அப்படின்னு ட்ரேட் ஆயிட்டு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம எதிர்பார்த்தபடி தொடர்ந்து அந்த ஸ்பாட் மார்க்கெட்லயும் ஃபியூச்சர்லயும் தொடர்ந்து ஏற்றத்துல இருக்கிறத நம்ம ரூபாயினுடைய இதை போக்க பார்க்க முடிகிறது.
இந்த ரூபாயை பத்தி பேசுறப்ப சார், ஆர்பிஐ இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, பல நாடுகளோட கரன்சி விழுந்த அளவுக்கு நம்ம ரூபாய் ஒன்றும் விழுகல, அது உண்மைதானா அது? ஏன்னா நம்ம 83 ரூபா பார்த்தா, 84 ரூபா பார்த்தா, 85 ரூபா வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நிச்சயமா வந்து ரூபாயினுடைய மதிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டாலருடைய மதிப்பு உயர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டுமே சைமல்டேனியஸா நடக்குது. ரூபாயினுடைய மதிப்பு குறைவதற்கு காரணம் டாலர் நிறைய FIs with பணத்தை எடுத்துட்டு போறாங்க. அப்ப ரூபாயினுடைய சப்ளை அதிகமா இருக்கு. அதனால வந்து ஏன்னா அதை கொடுத்து டாலரை வாங்குறாங்க, டாலருக்கான டிமாண்ட் கூடுறதுனால ஏறுது. ரெண்டாவது, ட்ரம்ப் வந்த பிறகு கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக சர்வதேச சந்தையில US dollar index 101 102 கிட்ட இருந்தது, இப்ப 108க்கு வந்திருக்கு. ஸோ 7, 6, 7% ஏறி இருக்கு. ஸோ அது ஒரு காரணம். பட் இந்த RBI November மாத புல்லட்டின் இப்ப இந்த டிசம்பர் மாத புல்லட்டின் வந்துருச்சு. சென்ற மாதம் அவங்க அந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா, ரியல் எஃபெக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ரேட் REERன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ரியல் எஃபெக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டின் படி பார்த்தால், ஏன்னா அது பணவீக்கத்தை கணக்குள் எடுத்துக்கொண்டு பார்க்கக்கூடிய ஒன்று, அதுபடி பார்த்தீங்கன்னா வந்து ரூபாயினுடைய மதிப்பு விழுந்திருக்கு. பட் ஆனா ரொம்ப அதிகமா விழுந்ததுன்னு சொல்ல முடியாது. மற்ற கரன்சிகளோடு, மற்ற நாட்டு கரன்சிகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் அந்த கரன்சியெல்லாம் டாலருக்கு நிகராக விழுந்த அளவுக்கு இந்தியாவினுடைய ரூபாய் வந்து அந்த அளவுக்கு அதே வேகத்துல விழல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு 40 நாடுகளோடு நம்ம ட்ரேட் வெயிட்டட் REER இண்டெக்ஸ்னு ஒண்ணு இருக்குது. இது 90.9ன்னு இருந்தது, 91.8ன்னு அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம 6 கண்ட்ரிஸோட நம்ம ஒரு ஸ்மாலர் பேஸ்கெட் ஒன்று வச்சிருக்கோம். அதாவது America, China, Eurozone, Hong Kong, UK, Japan இவங்களோடையும் வச்சிருக்கோம் நம்ம. ஸோ இது எதுல கூட பார்த்தாலும் ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சிருந்தால் கூட மற்ற கரன்சிஸோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு வீழ்ச்சி இல்லைன்னு தான் சொல்றாங்க. அதுக்காக ரூபாயினோட மதிப்பு குறையவே இல்லைன்னோ அல்லது டாலருடைய மதிப்பு உயரவே இல்லைன்னோ சொல்லல. அந்த ரியல் எஃபெக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படிங்கிற அடிப்படையில அது வந்து பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு ஒண்ணு பேசுவோம். அந்த நாட்டினுடைய பணவீக்கம் எப்படி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி கரன்சி எவ்வளவு மாறி இருக்கு, நம் நாட்டினுடைய பணவீக்கம் எப்படி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய கரன்சி எப்படி மாறி இருக்கு, இந்த ரெண்டு கரன்சியும் எப்படி ஒன்றுக்கொன்று மாறி இருக்கு. இதன் அடிப்படையில இந்த பணவீக்கத்தை கணக்கில் எடுத்துக்காம வர்றது NEERன்னு சொல்லுவாங்க. NEERன்னு சொல்லக்கூடியது அது வந்து நாமினல் எக்ஸ்சேஞ்ச் ரேட், அது நாமினல் எஃபெக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ரேட்னு சொல்லக்கூடியது. அதுவும் பார்ப்பாங்க. அந்த ஒப்பீடுல தான் நார்மலா பாக்குறது. பட் கரெக்டா பார்க்கணும்னா REER தான் கரெக்டான ஃபிகர். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆக மொத்தத்துல ஆர்பிஐ வந்து கீழே விழுந்தாலும் மீசில மண்ணோட்டல.
No comments.
NSEல வந்து நிறைய டேட்டாஸ் வந்து வெளியாயிருக்கு. ஸ்டேட் வைஸ் யார அதிகமா ட்ரேட் பண்றாங்க, ஜெண்டர் வைஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுங்களா சார் அந்த டேட்டாவை வச்சு?
நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாக இருக்கிறது. NSEயினுடைய நவம்பர் மாத கடைசியில இந்த யூனிக் பேன் நம்பர், அதாவது ஒரு நபருடைய பேன் நம்பரை வச்சு எத்தனை முதலீட்டாளர்கள் அங்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இது வரைக்கும் அப்படின்னு ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய ப்ரொஃபைலையும் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா 10,70,00,000 முதலீட்டாளர்கள் வந்து NSE வந்து இது வரைக்கும் இப்போ ட்ரேட் பண்றதுக்கு, இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிவு செய்துகிட்டு இருக்காங்க. இதுல சில பேர் வந்து 2-3 கணக்கு வச்சிருக்கலாம். அதெல்லாம் சேர்த்தோம்னா 11 கோடி, 12 கோடி, 13 கோடி, அதான் 16 கோடி வரும். இந்த டிமேட் அக்கௌண்ட்லாம் கணக்குல எடுத்தீங்கன்னா அது எடுத்துக்கல. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளை ஒரு நபரா கணக்குல எடுத்துக்கிட்டா அவர் எத்தனை கணக்கு வேணாலும் வச்சிருக்கலாம், டிமேட் அக்கௌண்ட்டோ ட்ரேடிங் அக்கௌண்ட்டோ. பட் அவர் ஒரு தனி நபராக எடுத்துக்கொண்டால் 10 கோடியே 70 லட்சம் பேர் வந்து மொத்தமா பதிவு பண்ணியிருக்காங்கன்னு வந்திருக்கு. இது ஒரு ஆல் டைம் ஹை. ஏன்னா இந்த ஆண்டு துவக்கத்துல 9 கோடியா இருந்தது, இப்போ வந்து 10 கோடியே 70 லட்சம் அப்படின்னு 1 கோடி 70 லட்சம் இந்த ஒரு 7-8 மாதங்கள்ல அதிகரிச்சிருக்கதா தகவல் சொல்லுது. இதுல சில மற்ற சுவாரஸ்யமான சில விஷயங்கள், 3 விஷயங்களை சொல்றேன். எந்த மாநிலத்துல அதிக முதலீட்டாளர்கள், எந்த மாநிலத்துல பெண்கள் அதிகமா முதலீடு செய்கிறார்கள் அல்லது ஆண்கள் முதலீடு செய்கிறார்கள், அதே மாதிரி வந்து இளைஞர்கள் எவ்வளவு முதலீடு செய்கிறார்கள், எத்தனை பேர் அதிகமா அல்லது வயதானவர்கள் அதிகமா பங்குச்சந்தையில இப்ப வந்திருக்கவங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய 3 விவரங்கள் இதுல வெளியே வருகிறது. முதலாவதா ஸ்டேட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ஸ் நம்பர் 1 இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த ஸ்டேட்?
குஜராத். டவுட்டே வேணாம் சார்.
குஜராத் தான் நம்பர் 1 இருக்கணும். பட் பெரும்பாலான குஜராத் ட்ரேடர்ஸ் வந்து பாம்பேக்கு வந்துட்டாங்க. அதனால வந்து மகாராஷ்டிரா தான் நம்பர் 1 இருக்கு. 1 கோடியே 77 லட்சம் பேர் வந்து மகாராஷ்டிரால இருக்காங்க. இந்த 10 கோடி 70 லட்சம் பேர்ல மகாராஷ்டிரால இருக்கவங்க தான். அதுக்கு அடுத்து உத்தரப்பிரதேஷ் 1 கோடி 21 லட்சம், மூன்றாவதாக குஜராத் 95 லட்சம், வெஸ்ட் பெங்கால் 62 லட்சம், ராஜஸ்தான் 61 லட்சம் அப்படின்னு வருது. இதுல வந்து ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம், தமிழ்நாடு எங்க சார் இருக்குன்னு. தமிழ்நாடு இந்த டாப் 5ல இல்லவே இல்லை, அது இன்னும் கீழே வருது.
ஓ
தமிழ்நாடு மட்டும் இல்ல, எந்த தென் மாநிலங்களும், கர்நாடகாவா இருக்கட்டும் அல்லது தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு எதுவுமே இதுல வரல. ஏன்னா ட்ரெடிஷ்னலா நம்ம வந்து ஒரு கன்சர்வேட்டிவான மைண்ட் செட் உள்ளவங்க, அதன் காரணமாக கூட இருக்கலாம். இப்பதான் மெல்ல மெல்ல மாற ஆரம்பித்திருக்கிறோம். இன்னொரு விஷயம், இந்த ட்ரெடிஷ்னலான்னு சொல்லும் பொழுது பெண்கள்
சார், இந்த ஸ்டேட் வைஸ் சொல்றப்ப மகாராஷ்டிரால இருக்கிறவங்க NSEக்கு வந்துட்டாங்க. ஆனா குஜராத்ல இருக்கிறவங்க மும்பை வராங்களே, இது முரணால இருக்கு.
இல்ல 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 ரெண்டுமே NSEல தான், NSEனுடைய ட்ரேடிங் தான்.
ம்.
NSE அல்லது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல இருந்து பெரும்பாலான ட்ரேடர்ஸ் வந்து ராஜஸ்தான்ல இருந்து குஜராத்ல இருந்து வந்தவங்க தான். அந்த அடிப்படையில அந்த மண்ணின் மைந்தர்கள்னு சொல்லக்கூடிய மராட்டிஸ் வந்து ரொம்ப அந்த காலத்துல பெரிய அளவுல ட்ரேடர்ஸ் கிடையாது, இன்வெஸ்டர்ஸ் கிடையாது. அவங்களுக்கு அப்புறம் தான் அதனுடைய அந்த பழக்கம் வந்தது. ஈவன் கல்கட்டால நம்ம எண்ணிக்கை அதிகமா இருந்தா கூட கல்கட்டாவில ட்ரேட் பண்றவங்கள பெரும்பாலும் வந்து இந்த மாநிலங்கள்ல இருந்து செட்டில் ஆனவங்க தாங்கிறது என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட உண்மை. டேட்டா பர்டிகுலரா இது மாதிரி இருக்காது என்கிட்ட இல்ல, பட் ஆனா நான் பார்த்த உண்மை.
ம்.
பட் பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து சின்ன மாநிலங்கள் கோவா, சண்டிகர், மிசோரம் இங்கெல்லாம் பெண்களுடைய பங்களிப்பு 32%, 31% இருக்கு. 67%, 68% தான் ஆண்கள். பட் தமிழ்நாடு, மகாராஷ்டிராலாம் எடுத்துக்கிட்டோம்னா 72%க்கு மேல ஆண்கள், 27, 28% தான் பெண்கள். பெண்களுடைய பங்களிப்பு சதவீத கணக்குல குறைவா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது தமிழ்நாட்டை பொறுத்த.
ஆணாதிக்க சமூகமா இருக்கு சார்.
அப்படி இல்லை, நீங்க எண்ணிக்கையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, மகாராஷ்டிராலாம் அதிகமா இருக்கும் கோவாவை விட, சண்டிகரை விட, மிசோரமை விட நிச்சயமா. ஆனால் சதவீத கணக்குல, ஏன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய மாநிலம், மகாராஷ்டிரா மிகப்பெரிய மாநிலம், பட் கோவா, சண்டிகர், மிசோரம்லாம் சிறிய மாநிலங்கள்ங்கிறதுனால. மூன்றாவது ஒரு புள்ளிவிவரம் சொன்னேன் இல்லையா, இளைஞர்கள்.
ம்.
30 வயதுக்கு கீழே இருக்கவங்க வந்து 40%, 39 வயசுக்கு கீழே இருக்கவங்க ஒரு 30%. ஸோ 39 வயசுக்கு கீழே இருக்கவங்கன்னு எடுத்துக்கிட்டா அவங்க தான் 70% இன்னைக்கு பங்குச்சந்தையில் இருக்காங்க. 40 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் பாக்கி 30% இருக்காங்க. அதுலயும் 60 வயசுக்கு மேல இருக்க சீனியர் சிட்டிசன்ஸ் வெறும் 7% தான். ஸோ இதுவுமே ஒரு மைண்ட் செட்டை காட்டுது. என்னை பொறுத்த வரைக்கும் அசட் அலோகேஷன் அடிப்படையில் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு பார்வையா தான் நான் பாக்குறேன். இளைஞர்கள் அதிகமா ரிஸ்க் எடுக்கலாம், சம்பாதிக்கக்கூடியவங்க, தப்பு இல்லை. பட் நம்ம வயதாக ஆக நம்ம பாதுகாப்பான முதலீடுகளுக்கு நம்மளை மாத்திக்கணுங்கிற அடிப்படையில இந்த டேட்டா வந்து எனக்கு கன்வின்சிங்கா இருக்கு. பட் பெண்கள் அதிகம் பங்கு பெறணும் அப்படிங்கிறது நான் பாக்குறேன்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார். இப்ப 10 கோடி பேர் இன்வால்வ் ஆகுறாங்க ஷேர் மார்க்கெட்ல. இதே 50 கோடி பேர் இன்வால்வ் ஆகுறப்ப எப்படி சார் இருக்கும் நம்ம மார்க்கெட்டு?
ஆமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இம்மிடியட்டா பாத்தீங்கன்னா மிக குறைவு. ஏன் சொல்றேன்னா, நம்முடைய பாப்புலேஷன்ல வந்து இப்போ ஒரு 150 கோடின்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு குடும்பத்துல 4 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு சொல்லுவோம், குடும்பங்கள் அப்படின்னு எடுத்தா ஒரு 25 கோடியில இருந்து 30 கோடி, ரொம்ப போனா 35 கோடி குடும்பங்கள் இருக்கலாம். ஓகே, அதுல 10 கோடி ஆல்ரெடி 1/3 கிட்ட வந்துட்டாங்க. ஸோ இது இங்கிருந்து ஒரு 15 கோடி இண்டிவிஜுவல்ஸோ அல்லது 20 கோடி இண்டிவிஜுவல்ஸோ போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அடுத்த சில ஆண்டுகள்ல. அதுக்கு மேல வர்றதுக்கு ஏன்னா இந்த பிபிஎல் ஃபேமிலிஸ் வந்து அதிகம். அது மாதிரி லோயர் மிடில் கிளாஸ் இவங்கெல்லாம் வந்து பல கோடிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதுல பெரும்பாலும் பங்குச்சந்தையை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. நேரடியாக மறைமுகமாக மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக பிபிஎல் ஃபேமிலிஸ்ல போய் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வேணா அதிகரிக்கலாம். ஸோ நிச்சயமா ஆனால் வந்து உள்ளூர் முதலீட்டாளர்கள் அதிகம் வர வர வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் cannot take us for granted. நம்ம வந்து ஃபைனான்சியல் டெரரிசம்னு சொல்லி நம்மளை பயமுறுத்துறது, நான் சொல்றபடி கேட்கலன்னா உங்க நாட்டுல இருந்து பணத்தை எடுத்துட்டு போயிடுவேன்னு சொல்றது, அப்போ உங்க பங்குச்சந்தை விழுந்துரும், உங்க கம்பெனிஸ் எல்லாம் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியாது, தொழில் செய்ய முடியாது, இந்த மிரட்டல்கள் எல்லாம் குறையும். ஆல்ரெடி குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம உள்ளூர் முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையை நோக்கி வரும் பொழுது, அதே சமயத்துல உள்ளூர் முதலீட்டாளர்கள் ஸ்பெகுலேட்டிவா வந்து இங்க பணத்தை போடக்கூடாது, அந்த பயமும் நமக்கு இருக்கு. குறுகிய நோக்கு கால அடிப்படையில ட்ரேட் பண்றதுக்கு வந்தாங்க, F&O டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்ணி மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த கவலையும் நமக்கு இருக்கு. அது சொல்லல ஒரு விஷயத்த சொல்லணும், அரசாங்கமும் அல்லது செபியும் இதை உணர்ந்து F&O lot சைஸை கணிசமா அதிகரிச்சிருக்காங்க. குறிப்பா குறியீடுகள் இருக்கு இல்லையா, நிப்டி, பேங்க் நிப்டி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பேங்க் நிப்டிக்கு 15ங்கிற லாட் சைஸ் அப்படி இரு மடங்கு ஆக்கியிருக்காங்க 30ஆக. அதே மாதிரி நிப்டி 25ங்கிறத 25 லாட் சைஸ் 25 யூனிட் ட்ரேட் பண்ணலாங்கிறது 75 யூனிட்டா மாத்திருக்காங்க. இதன் மூலமாக ஏற்கனவே 5-6 லட்சம் 7 லட்சம் இருந்தது, இன்னுமே குறைந்தபட்சம் 15லிருந்து 20 லட்சம் ரூபாய் உள்ள ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷன் எடுத்தா தான் ட்ரேட் பண்ண முடியுங்கிறப்ப மிகப்பெரிய ஸ்பெகுலேட்டர்ஸ் ட்ரேடர்ஸ் மட்டும் தான் இதுல வருவாங்களே ஒழிய சிறு முதலீட்டாளர்கள் இந்த சிக்கி மாட்டிக்க மாட்டாங்க. அந்த விதத்துல ஒரு டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேட்ல இருந்து அவங்கள ஓரளவு காப்பாற்றுவதற்கான முயற்சி அது வந்து நாளையிலிருந்து அது ஒரு லாட்டுக்கு ஒரு கான்ட்ராக்டுக்கு உள்ளது எஃபெக்டிவ் ஆகுது. பேங்க் நிப்டிக்கு ஏற்கனவே முந்தா நாள்ல இருந்து முடிஞ்சு ஆரம்பிச்சிருச்சு.
அதே மாதிரி சிபிஎஸ்சியிலிருந்து கவர்மெண்ட்டுக்கு 50,000 கோடிக்கு மேல Dividend வரதா தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து எதை வந்து இண்டிகேட் பண்ணுது? இந்த பணத்தை வச்சு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணணும் இல்லாட்டி?
நீங்க சொல்றது மத்திய அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கக்கூடிய Dividend, அந்த Dividend வந்து அரசாங்கத்துக்கு வருமானமா போகுது.
ம்.
அதை என்ன பண்ண போறாங்கன்னு கேக்குறீங்க. ரொம்ப நியாயமான கேள்வி, நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டிய கேள்வி. பட்ஜெட் பற்றாக்குறையை சரி கட்டுவதற்கு பட்ஜெட்டில் நிறைய திட்டங்கள் போட்டிருப்பாங்க, அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்துவதாகத்தான் அவங்க சொல்றாங்க. அந்த பர்பஸை சொல்றதுக்கு முன்னால, அது என்ன பண்ணணுங்கிற சொல்றதுக்கு முன்னால சில புள்ளி விவரங்களை சொல்றேன். இன்று வெளியாகக்கூடிய தகவல் படி அந்த 272 ஆபரேட்டிங் சிபிஎஸ்சின்னு சொல்றாங்க, சென்ட்ரல் பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ் 272 நிறுவனங்கள் செயல்படக்கூடிய நிறுவனங்கள். இதுல வந்து 212 நிறுவனங்கள் லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களா இருக்கு.
ஓ!
நல்லா 272ல 212 லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களா இருக்கு.
சூப்பர்.
பொதுவாக நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, பொது வெளியில பலர் சொல்லக்கூடியது பொதுத்துறை நிறுவனங்கள்னா நஷ்டம் ஈட்டக்கூடிய நிறுவனங்கள், லாபம் ஈட்டுறதே இல்லை அப்படின்னு அதை வந்து பொய்த்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக இதை நான் பாக்குறேன்.
ம். அதனாலதான் தனியார் கொடுத்துடலான்னு கூட சில பேர்லாம் சொல்லுவாங்க, அரசாங்கத்துல இருக்கவங்களே.
இல்ல, அது வந்து நஷ்டம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களை கொடுக்க, நீங்க ஏர் இந்தியா பாத்தீங்கன்னா நஷ்டம் ஈட்டக்கூடிய நிறுவனம், அதை தனியார் வசம் கொடுத்திருக்காங்க, டாட்டாட்ட கொடுத்திருக்காங்க.
ம்.
அதன் மூலமாக அரசுக்கு உள்ள பெரிய அளவுல இழப்பு, அது வந்து அரசே சரி செய்து நடத்திருக்க முடியாதாங்கிறது வேற விஷயம்.
ம்.
இப்ப இந்த 212 நிறுவனம் நடத்துற மாதிரி ஏர் இந்தியாவை நடத்திருக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி, நிச்சயமா அது ஒரு நியாயமான கேள்வி. பட் நஷ்டமான நிறுவனத்தையும் கொடுத்திருக்காங்க.
ம்.
பட் இன்னொரு விஷயம், இந்த 212 நிறுவனங்கள் ஈட்டி இருக்கக்கூடிய லாபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்ற ஆண்டு 2,18,000 கோடி, இந்த ஆண்டு அதை விட 48% அதிகமாக 3,43,000 கோடி, 3.43 lakh crores, இவ்வளவு அதிகமான லாபத்தை ஈட்டி இருக்கிறார்கள்.
Super sir. ம்.
சோ இது வந்து பெரிய அளவுல Dividend வந்து அரசாங்கத்திற்கு போய் சேருகிறது. சென்ற ஆண்டு 63,000 கோடி ஆக்சுவல் ரிசிப்ட்னு சொல்றாங்க. இந்த வருஷம் 58,000 கோடி, 56,000 கோடி பட்ஜெட் எஸ்டிமேட் பட்ஜெட்ல பண்ணிருக்காங்க. 56,000 கோடி வரும் அப்படின்னு. அதுல 85% இலக்கை இப்பவே எட்டிட்டதா சொல்றாங்க. 48,000 கோடி ஆல்ரெடி டிவிடெண்டா போய் சேர்ந்துருச்சு. இப்ப நான் நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். இந்த 48,000 கோடியோ அல்லது 56,000 கோடி எப்படி அரசு பயன்படுத்தினால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, எந்த பணம் அரசாங்கத்துக்கு போனாலும் அரசாங்கம் வந்து மானியங்களுக்கு, வளர்ச்சி திட்டங்களுக்கு, அரசு மக்கள் நலப்பணிகளுக்கு தான் செலவு பண்றாங்க. தப்பு இல்லை, அது அதுல ஒன்றும் இருக்க முடியாது. ஊழல் குற்றச்சாட்டுகள்ங்கிறது தனியா டீல் பண்ண வேண்டிய விஷயம். பட் ஆன் பேப்பர் இதுதான். அப்ப என்னுடைய இது எப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் மெக்கானிசமா, இது அரசு பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்த முதலீட்டிலிருந்து வரக்கூடிய வருமானம். இந்த வருமானத்தை எடுத்து நாங்க வந்து ஒரு செலவு செய்யும் பொழுது அந்த முதலீட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை இன்னொரு முதலீட்டுக்கு தான் நாங்க போடுவோம். இன்னும் சில தொழில் நிறுவனங்களை தொடங்குவோம் அல்லது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குவோம். இப்ப 3,43,000 கோடி எங்களுக்கு வந்துச்சு, அதுல ஒரு பகுதி தான் டிவிடெண்டா வரும், அதை எடுத்து நாங்க வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும் அப்படின்னு அவங்க நேரடியாக சொன்னாங்கன்னா அது வந்து மக்களுக்கு ஒரு சந்தோஷமா, ஓகே நம்முடைய வரி பணத்தை வச்சு இந்த தொழில் நிறுவனங்களை ஆரம்பிச்சாங்க, அதை லாபத்துல நடத்துனாங்க, அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு நமக்கு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இத்தனை ரோடு சாலைகள் வசதிகள் போடப்பட்டிருக்கு அல்லது இத்தனை ஆஸ்பத்திரி போடப்பட்டிருக்கு இப்படின்னு பல விஷயங்களை சொன்னா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒளிவு மறைவற்ற ஒரு விதத்துல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அவுட்கம் பட்ஜெட்னு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கு, அதுல அவங்க வந்து ஒரு பகுதியை பண்றாங்க. பட் ஆனா முழுமையாக இல்லை, அது ஒரு எளிதில் அதை பார்க்கக்கூடிய அளவுல இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
Fine sir. நீங்க சொன்னதும் பண்ணலாம். அதே மாதிரி இதை வச்சு கொஞ்சம் டாக்ஸ் கம்மி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் மக்களுக்கு.
நிச்சயமா.
<laughs>
<laughs>
அதே மாதிரி ஜிஎஸ்டி சார், அந்த ரீசேல் காருக்கு வந்து ஜிஎஸ்டி போட போறதா சொல்லியிருந்தாங்க. அதில் நிறைய கிளாரிஃபிகேஷன் இப்போ கவர்மெண்ட் கொடுத்ததா சொல்றாங்க.
ஆமா, நம்ம முன்னாலே பேசணும், ஒரு நாட்களுக்கு முன்பு பேசினோம். அப்ப நம்ம பேசினது ஒரு பகுதியை மட்டும், அதாவது ஒரு வாகன காரை வாங்கி செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கி அதை ரீசேல் பண்ற ஒரு வியாபாரி அவர் 2 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு, ஒரு 10,000 செலவு பண்றாரு, 2,10,000 அதை சரி பண்ணிட்டு 2 லட்சத்துக்கு விற்கிறாருன்னா அந்த 2 லட்சத்துக்கு விற்கும் பொழுது 40,000 ரூபாய்க்கு அவருக்கு ஜிஎஸ்டி 12% முன்னால் இருந்தது, இப்போ 18% மாத்திருக்காங்க அக்ராஸ் the board எல்லாத்துக்கும். 12 18 மாத்திட்டாங்க எல்லாருக்கும் யூனிஃபார்மா. ஓகே, சோ அதுக்கு அந்த 40,000க்கு ஒரு 18% கட்டணும் அப்படின்னு பார்த்தோம். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா அது மூணா பிரிக்கிறாங்க. அது கிளியரா கிளாரிட்டியில பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு தனிநபர் வந்து அவர் காரை வாங்கி ஒரு 4-5 வருஷம் வச்சிருந்துட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு, 4-5 வருஷம் வச்சிருந்துட்டு அதை ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாருன்னு வச்சுங்க. நான் உங்கள்கிட்ட விற்கிறேன் தனிநபரா, நீங்க வாங்குறீங்க, அப்ப அதுக்கு எந்த விதமான ஜிஎஸ்டியும் கிடையாது. தனிநபர் ஒரு பொருளை ஒரு காரை வாங்கி பயன்படுத்தி விட்டு இன்னொரு தனிநபர்கிட்ட விற்கும் பொழுது அதுக்கு எந்த ஜிஎஸ்டியும் கிடையாது. இதே ஒரு கார்பரேட் நிறுவனமோ ஒரு தொழில் செய்யக்கூடிய தனியார் நிறுவனமோ அமைப்போ அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க வாங்கினாங்கன்னா இப்ப அந்த ஜிஎஸ்டி டாக்ஸ் கட்டுவாங்க, அதுக்கு இன்புட் கிரெடிட் எடுத்திருக்கலாம், அல்லது அந்த டிப்ரிசியேஷன் கிளைம் பண்ணிருப்பாங்க அவங்க. ஸோ ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த டிப்ரிசியேஷன் கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின காருக்கு 3 லட்சம் ரூபாய் டிப்ரிசியேஷன் கிளைம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 வருஷத்துல, வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வீதம், அது கொஞ்சம் வித்தியாசமா வரும், ரிட்டன் டவுன் வேல்யூன்னு இருக்கு. அப்புறம் புக்ல வந்து 2 லட்சம் தான் காமிப்பாங்க. அதனுடைய மதிப்பு அவங்களுடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்ல அந்த கார்பரேட் நிறுவனமோ அல்லது இந்த தொழில் நிறுவனமோ 2 லட்சம் தான் காமிக்கும். அந்த 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரை 1.5 லட்சத்துக்கு வித்தா பிரச்சனை இல்லை, எந்த விதமான வருமான வரியும் வராது. அந்த 2 லட்சம் ரூபாய் அவங்க புத்தகத்துல மதிப்பு காமிக்கக்கூடியதை டிப்ரிசியேஷனுக்கு அப்புறம் காமிக்கக்கூடியதை 2 லட்சத்துக்கு வித்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, வருமான ஜிஎஸ்டி வராது, வருமான வரி வராது. அந்த 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ளதை 2.5 லட்சம் ரூபாய்க்கு வித்தாங்கன்னா அந்த 50,000 ரூபாய்க்கு அவங்க வந்து, ஏன்னா டிப்ரிசியேஷன் ஏற்கனவே கிளைம் பண்ணிட்டாங்க, கிளைம் பண்ணி அதுக்கு வருமான வரி கட்டல, டாக்ஸ் கட்டல, அந்த அந்த சலுகையை அவங்க அனுபவிச்சுட்டாங்க. அதனால இப்ப நீ அந்த 50,000 உனக்கு லாபம், 2 லட்சம் மதிப்புள்ளது 2 லட்சத்துக்கு விற்கிற அந்த 50,000க்கு நீ டாக்ஸ் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு தொழில் நிறுவனம் அவங்களுடைய ஊழியர்களுக்கு வாங்கி வைத்திருக்கக்கூடிய காரணம். மூன்றாவது நான் முதல்ல சொன்னது, ஒரு காரை வாங்கி விற்கக்கூடியவர் அவருக்கு வந்து ஸ்டாக் இன் ட்ரேட். ஸ்டாக் இன் ட்ரேடுங்கிறப்ப ஒரு வாங்கின விலை என்ன, வித்த விலை என்ன, ரெண்டுக்கும் இடையில உள்ள இது லாபமா இருந்தா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும், நஷ்டமா இருந்தா கட்ட வேண்டாம். ஓகே, வேற இந்த தொழில் நிறுவனம் வந்து வாங்கி இருக்கக்கூடியதுக்கு டிப்ரிசியேஷனுக்குள்ள டிஃபரன்ஸை கட்டணும். இதுதான் இந்த மூன்று விதமா தனிநபர், நிறுவனம், நிறுவனத்துல ரெண்டு, அது வந்து காரை வாங்கி விற்கக்கூடிய தொழிலா உள்ள நிறுவனம், அப்படி இல்லாமல் தன்னுடைய ஊழியர்களுக்காகவோ தன்னுடைய பயன்பாட்டுக்காகவோ காரை வாங்கியிருக்கக்கூடியது, இந்த மாதிரி மூன்றா பிரித்து இப்ப கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்ப அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கிளாரிட்டி.
சார், அதே மாதிரி ஹெல்த் கேரை பத்தி ஒரு டேட்டாலாம் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம வந்து அந்த ஃபுட் இன்ஃப்ளேஷனை பத்திலாம் பேசிட்டு இருக்கோம், மெடிக்கல் இன்ஃப்ளேஷனும் சொல்றாங்க. அதே மாதிரி ப்ரீமியமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, இன்சூரன்ஸோட ப்ரீமியமும்.
ஆமா.
இதெல்லாம் எதை சார் குறிக்குது?
அதுக்கு மேல ஜிஎஸ்டி வேற இருக்கு, விட்டுட்டீங்க.
ஆமா சார்.
<laughs> இன்சூரன்ஸ் பிரீமியத்தை வேற தொடர்ந்து ஏத்திக்கிட்டு இருக்காங்க நிறுவனங்கள். கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிளைம்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, செட்டில்மெண்ட் நிறைய பண்ண வேண்டியிருக்குன்னு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் செட்டில்மெண்ட் பண்றது இல்ல, கேட்கிற கிளைம் கூட செட்டில் பண்றது இல்ல, குறைஞ்சிருக்குன்னு டேட்டா வருது. IRDA டேட்டாவே சில நிறுவனங்கள் ரொம்ப 82% அப்படிலாம் வருது, டேட்டா வருது. இது ஒரு பக்கம். இதுக்கிடையில நம்ம GST பத்தி பேசணும். அது அநேகமா பட்ஜெட்ல வந்து அதை பட்ஜெட்டுக்கு முன்னாடி அல்லது பட்ஜெட்டுக்கு அப்புறம் அது கன்சிடர் பண்ணப்பட்டா நல்லதுன்னு நான் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நான் இப்பவும் கூட கருதுறேன். இதை தள்ளி வச்சுட்டு ஒரு டேட்டா பார்த்தோம்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு டேட்டா வந்தது. தனிநபருக்கு 1 ரூபாய் வருமானம் கூடுதுன்னா மருத்துவ செலவு 1 ரூபாய் 30 பைசா அதிகரிக்கிறது என்று ஒரு டேட்டா வந்தது. இப்ப இந்த Insurance Brokers Association of India அவங்களுடைய ஒரு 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 ரிவ்யூ, ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து ஹெல்த் கேர் காஸ்ட் இன்ஃபிளேஷன், நம்ம பணவீக்கம் பத்தி பாக்குறோம், உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் டபுள் டிஜிட்ல வந்துருச்சுன்னு. இந்த ஹெல்த் கேர் காஸ்ட் இன்ஃபிளேஷன் 14% அப்படின்னு சொல்றாங்க போன வருஷம். சோ இப்ப இந்த 14% மீட் அவுட் பண்றது அது ஒரு பக்கம், நீங்க இந்த டேட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் நித்தி ஆயோக் மத்திய அரசினுடைய அவங்களுடைய ரிப்போர்ட்ல அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, at least 30% of the population are 40 crore individuals, 40 கோடி பேர், called the missing middle in this report are devoid of any financial protection for health. இது வந்து இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, BPL ஃபேமிலிஸை மத்திய மாநில அரசாங்கங்கள் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. 2 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, ஹெல்த் கேர் பாத்துக்கிறாங்க. பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், அப்பர் மிடில் கிளாஸும் அவங்க அவங்களோட பாத்துக்கிட்டு வர்றாங்க. இதுல சிக்கிக்கிறது யாருன்னா மிடில் கிளாஸும் லோயர் மிடில் கிளாஸும். ஒரு பக்கம் இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டுறதுக்கு தடுமாறுறாங்க, ஏன்னா அந்த பிரீமியம் கூடிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை அதை கட்டிட்டு போய் அவங்க தனியார் ஆஸ்பத்திரியில போய் கேட்டா கிளைம் செட்டில்மெண்ட் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் அதுக்கு GST வேற அதிகமா கொடுக்க வேண்டியது இருக்கு. இதுக்கிடையில அரசாங்கத்தினுடைய சலுகைகள் பரது அவங்களுக்கு வந்து சேர்றது இல்லை. ஆனால் அவங்க வருமான வரி தவறாமல் 20%, 30%, 10% கட்ட வேண்டிய லெவல்ல இருக்காங்க. சோ வருமான வரியும் கட்டி, GSTயும் கட்டி, பிரீமியமும் கட்டி, அதிகமான பிரீமியம் கட்ட வேண்டி வந்து அதுக்கு GSTயும் கட்டி, ஆனால் வந்து கிளைம்னு போகும் பொழுது அது ரிஜெக்ட் ஆகி இப்படி பல தொல்லைகள் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த set of people should be taken care by the government in some form or other. இலவசங்கள் வேண்டாம், மானியங்கள் வேண்டாம், ஆனால் அரசு வசூலிக்கக்கூடிய வரியை குறைக்கிறதோ அல்லது அதுல வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்கிறதுக்கு இது இந்த இதெல்லாம் ஸ்ட்ரெங்தனிங் த கேஸ்ன்னு தான் நான் பாக்குறேன் இதை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயம் சார். ஏன்னா இப்ப இன்சூரன்ஸ் நம்ம கட்டுறோம், அந்த சமயத்துல கிளைம் பண்ணா கூட பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கம்ப்ளைண்ட் இப்ப அதிகமாகிட்டே தான் இருக்கு.
அதாவது நம்ம மொத்தமா கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. இன்னும் அதாவது மோசமான நிறுவனம் கூட 80%க்கு மேல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு 18-20%ங்கிறது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் முன்னால வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டும் இருந்த பொழுது 90%க்கு மேல கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ இருந்தது, 96, 94லாம் இருந்த காலகட்டம் உண்டு. இப்ப தனியார் நிறுவனங்கள் வந்த பிறகு ஒரு விஷயத்தை நம்ம, அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் ஒரு பகுதி தனியார் மயமாக்கப்பட்ட பிறகு பங்குதாரர்களுக்கு they are answerable. ஏன்னா நீங்க இது ஒரு வியாபாரம், இது ஒரு தொழில், இது வந்து நீங்க சேரிட்டிக்கு பண்ணல, அப்ப நாங்க முதல் போட்டிருக்கோம், எங்களுக்கு லாபம் ஈட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அது வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டதுதான். இருந்தாலுமே அங்கிங்கு இப்ப இதுல பாருங்க, சில பேர் இதை தவறாகவும் பயன்படுத்துகிறார், அதெல்லாம் செய்திகள் வந்திருக்கு. போலி கிளைம்ஸ் எல்லாம் போட்டு வாங்கினவங்களும் இருக்காங்க. சோ அதனால எல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த நிறுவனங்கள் சந்திக்க வேண்டியிருக்கு. இதற்கிடையில ஃபங்க்ஷன் பண்றதுனால இந்த ரெகுலேஷன்ஸ் இன்னும் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணி பிரீமியம் வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து, அதே சமயத்துல வந்து இந்த டாக்ஸஸை கொஞ்சம் குறைச்சாங்கன்னா அல்லது வரி சலுகைகள் அதிகமா கொடுத்தாங்கன்னா இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இந்த செக்டாருக்கு, இந்த middle class and lower middle class பீப்புளுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயம் சார். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஷேர் பண்ணிருக்கீங்க சார் எங்க கூட.
நிச்சயமா.
nse data, அதே மாதிரி dividend, GST clarification, health care அப்படின்னு. Thank you so much sir. நாளைக்கு பேசுவோம் சார்.
நன்றி, நாளை சந்திப்போம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.